ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் நண்டு. ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு நண்டு. எப்போவுமே நண்டுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடி பூச்சி ஓடுமா, அதே போல் எல்லா நண்டும் ஓடி பூச்சி விளையாண்டுச்சான். ஆனால் அது ஒரே நண்டு மட்டும் அப்படியே நின்றுட்டு இருந்துச்சான். அந்த சின்ன நண்டு ஓடி வந்து அந்த நண்டுக்கிட்ட தேய்ச்சிச்சான். நண்டன்னா நண்டன்னா எதுக்கு நீங்கள் சோகமாக இருக்கீங்க கேட்டுச்சான். இல்லை, நம்ம மண்டுக்குள்ளே கஷ்டப்பட்டு ஓட்ட போடுறோம், கடலால் வந்து அதை மறைச்சிச்சு, மறுபடியும் நம்ம ஓட்டை போடுறோம், மறுபடியும் வந்து கடை கடை அடைச்சிச்சு, அதான் ஏன்னு தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்க சொன்னிச்சான். அதுக்கு அந்த சின்ன நண்டு சொன்னிச்சான், இதில் என்ன நம்மளுக்கு கவலை? நம்ம வந்து கடற்காக நம்ம ஓட்டை போட்டோன்னா நம்மளை பார்க்கறதுக்காக கடற்காக்க வருது, அப்போதைக்கு மண் மூடிடுது, நம்ம மறுபடியும் ஓட்டை போட்டு வந்தோம் வந்தோம், இது என்ன நம்மளுக்கு ஜாலி தானே, நம்மளுக்கு என்ன கஷ்டம் இதுன்னு கேட்டுச்சான். இல்லை, நம்ம கஷ்டப்பட்டு ஓட்டை போடுறது அலை வந்து அழைக்கிறேன் அதான்னு சொன்னது. அண்ணா நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, வேணும்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னிச்சான். அப்படியா, சரி நான் ட்ரை பண்ணுறேன்னு ஓடி போய் ஒரு இடத்துல ஓட்டை போட்டுச்சான். கடற்கரை வந்து அதை பார்த்துச்சான். பார்த்த உடனே மண்ணெல்லாம் க்ளோஸ் பண்ணிச்சான். மறுபடியும் ஓட்டை போட்டுட்டு வந்து கடற்கரையை பிடிக்கலான்னு அந்த நண்டு ஓடி போச்சான். மறுபடியும் வந்துச்சான். அந்த மாதிரி ஜாலியாகவே போக பார்க்க ஜாலியாகவே ஆயிடுச்சான். அப்போதைக்கு எல்லாமே நீங்கள் கூட பார்த்துருக்கீங்க, எல்லாமே நான் அண்ணி ரெண்டு விளையாண்டுட்டு தான் இருக்கும். இப்போது இந்த வீடியோலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம எதிரியை கூட நம்ம நண்பர்களாக பார்த்தா கூடிய சீக்கிரத்தில் நம்ம நண்பர்களாகவே ஆயிடுவாங்க. யாரையுமே நம்ம எதிரியாகவே பார்க்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.